வணக்கம். முனைவர் இரா சித்ராலயா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, KCS Kasi Nadar கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்னைக்கு தொல் தமிழர் அப்படின்ற தலைப்புல பார்க்க போறோம். தொல் தமிழர் வரலாறு என்பது தமிழ் மக்கள் தோன்றிய காலம் முதல் சங்க காலம் வரை சுமார் 5000 ஆண்டுகள் வரை தமிழ் மொழி பேசும் மக்களின் வரலாற்றை குறிக்கும் ஒரு காலப்பகுதியாகும். தொல் தமிழர்களின் வரலாறு பல தகவல்களுடன் விளங்குகிறது. அவை தொல் தமிழர்களின் வழித்தோன்றல்கள், அவர்கள் வாழ்ந்த பகுதி, அவர்கள் பின்பற்றிய பண்பாடுகள், கலைகள், இலக்கியங்கள் என பலவற்றை உள்ளடக்கியதாக காணப்படுகிறது. தமிழக வரலாற்றை அறிய உதவும் சான்றுகளை காலவாரியாகவும் சான்றுகள் வாரியாகவும் இரு வகையாக பகுக்கப்படுகிறது. காலவாரியாக பகுக்கும்போது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், சங்க காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், பாண்டியர் காலம், நாயக்கர் காலம், ஐரோப்பியர் காலம், இக்காலம் என பிரிக்கப்பட்டுள்ளன. வரலாற்று மூலங்களின் அடிப்படையில் புதைபொருள் ஆய்வுகள், இலக்கியங்கள், மொழியியல் பின்புலம், கல்வெட்டுகள், செப்பேடுகள், நாணயங்கள், வெளிநாட்டார் பயண குறிப்புகள், அயல்நாட்டு அரசு ஆவணங்கள், அறிக்கைகள், அரசியல் குறிப்புகள், நாட்குறிப்புகள், கடிதங்கள், அரசு பதிவேடுகள், ஊர் பெயர் அமைப்பு, கலைப்பொருள் அமைப்பு ஆகியவற்றின் மூலம் அறிய முடிகிறது. இன்னைக்கு தொல் தமிழர் பற்றி பார்த்தோம். நன்றி.